இந்த புதுச்சேரியில காரைக்கால் எங்களை கண்டுக்கிறது இல்லைன்னு. நாங்க உலகம் முழுமைக்கும் வாழுகிற என் தமிழ் சொந்தங்களை ஆற தெளிவி அன்பு கொண்டு நேசிக்கிறவர்கள். நீ காரைக்கால் தனியா போகணுங்கிறான், தேவையே இல்லை உனக்கு. Naam Tamilar அரசு வந்துருச்சுன்னா முடிஞ்சுச்சு. அங்க ஒரு துணை சட்டமன்ற சபை உருவாக்கி அங்க போய் ஒரு நாள் சட்டமன்ற கூடுவோம், அங்க என்ன பிரச்சனைன்னு கேட்போம், அவ்வளவுதானே. எல்லாத்தையும் நம்மளால சாதிக்க முடியும். என் அன்பிற்குரிய சொந்தங்கள், நீங்க ஒன்னும் செய்ய வேண்டியதில்லை. ஒரு ஓட்டை மட்டும் விட்டு வீட்டுல போய் படுத்துக்கிறீங்க. என் தம்பி பேசினா இல்ல, நான் சொன்னதான், போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை. சும்மா இவனுக்கே போட்டுவிட்டு எல்லாம் சரியில்லைப்பா, எங்க பார்த்தாலும் லஞ்சம்பா, ஊழல்பா, ஒழிச்சிருவேங்கிற, ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேங்கிற. நீ கல்வி மருத்துவத்தை கொடுத்து பாரு இலவசமா, காசு அவனுக்கு தேவைப்படும். வரதட்சணையை ஒழிச்சிரு, பொண்ணை கட்டி கொடுக்க பணம் வேணுமே சேமிக்கணுமேங்கிறது. வரதட்சணை வாங்கினாங்கிறத கொடுத்துட்டா ஆளை தூக்கி உள்ள வச்சிருவேன். உள்ள வைக்கிறது இல்ல, பல தலைமுறைக்கு அவன் குடும்பத்துக்கு அரசு பண்ணி கொடுக்க மாட்டேன், எந்த சலுகையும் கொடுக்க மாட்டேன். மின் இணைப்பை துண்டிச்சிருவேன், எரிவாயு இணைப்பை துண்டிச்சிருவேன், நீர் இணைப்பை துண்டிச்சிருவேன், எல்லாத்தையும் துண்டிச்சிருவேன். அவன் கத்துவான், மாமியார் வீட்டுல வாங்கின காசு அதை வச்சு வாழ்ந்துக்க, கதை முடிஞ்சிடும். 4 பேரை தூக்கிட்டோம்னா வேணாம், உங்க பொண்ணை கட்டி கொடுங்க போதும்டுவான். இதை மூணையும் சரி பண்ண தானே ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சிடும், ஒளிஞ்சிடும். காவல்துறைக்கு எதுக்கு? காவல்துறைக்கு நிறைய காவல்துறைக்கு பணிகள் ஆளுகள் எடுக்க போறேன். 8 மணி நேரம் காவலர்களுக்கு, ஆண் காவலர்களுக்கு, பெண் காவலர்களுக்கு 6 மணி நேரம் சுழற்சி முறையில பணி. இப்படி போட்டு வதைக்கிறதுலாம் கிடையாது. அவர்கள் எல்லா ஊதியத்தை உயர்த்தி கொடுத்துறோம். 20,000 30,000 லஞ்சம் பெறாது. பெற்றினா தற்காலிக பணி நீக்கம் கிடையாது, நிரந்தர பணி நீக்கம். அவனுக்கு எதுக்கு காவலர்கள் குடியிருப்பு பாரு, ஒரே ஒரு படுக்கறை, ஒரு சமையலறை, ஒரு வறண்டா கூட இல்லை, வரவேற்பறை கூட இருக்காது, சின்னது. அதுல எப்படி வாழ்வான்? அவனை வாழ வை, நிம்மதியா இருப்பான். அவன் யார் இருக்கிற முறை வேற்றுக்கிறதுல வந்திருக்கான், எல்லாம் என் சொந்தக்காரன் தானே, அண்ணன் தம்பி மாமா சின்ன தானே. நம்ம கருப்பு சட்டை போட்டாடிமே, அவங்க காக்கி சட்டை போட்டாடிமே. நம்மளாவது நினைக்கிறத பேசுறோம், அவங்க அதையும் பேச முடியாது. என்ன நம்ம எவனை பிரதமரே போங்க கேட்கறான், அதெல்லாம் பேச முடியாது. அப்படிலாம் பேசாதீங்க, அது பாவம். அவங்களுக்கும் சேர்த்தா நம்ம போராட வேண்டியது இருக்கு. பிள்ளைகளை நம்ம படிக்க வச்சிட போறோம். அவங்க அம்மா அப்பாவுக்கு முடியலன்னா 1 கோடி இல்லை 5 கோடி மருத்துவமனால நான் அரசே பார்த்துரும். நீ பொய் சொல்ல நினைக்காத, நான் கொடுப்பேன். நம்ம வர்றதுக்குள்ள இவன் உலக இந்த உலக வர்த்தக அமைப்புல கையெழுத்து போட்டான், WTOல ரேஷன் கடையை மூட போறான்.
இப்ப மாட்டுக்கறியை தடை பண்ணிருக்கான்ல, பாலை எதுக்கு மாடை ஒழிச்சிட்டு பால் சந்தையை கை வைக்கணும். பால் வந்து உனக்கு அத்தியாவசியம், நீ பால் குடிக்காம இருக்க முடியாது. அப்ப பாலை யார் விற்பா? முதலாளி விற்பாரு. முதலாளிட்ட நீ வாங்கி குடிக்கணும். அதுக்கு தான் இது. இப்ப அதே மாதிரி இந்த ரேஷன்ல போடுறான் பாரு, உன் அடுத்த அடித்தட்டு மக்களுக்கான அரிசி பருப்பு, இதை தடுக்கணும். இப்ப அவன் என்ன பண்ணுவான், அதை ஒழிச்சிட்டு உனக்கு மானியம் கொடுத்துருவான். வங்கியில போய் நீ கணக்கு வச்சுட்டீங்கன்னா உனக்கு காசு கொடுத்துருவான். அதை எடுத்துட்டு போய் கடையில வாங்கி சாப்பிட்டுக்கணும். கடையில யார் விற்பா? அவன் தான் விற்பான். இப்ப நான் என்ன பண்றேன், நீ மூடுவேன், நான் வர்றதுக்குள்ள மூடிடுவான். இப்ப பாருங்க, கொஞ்ச நாள்ல மூடிடுவான். மூடின பிறகு நான் வந்து திறப்பேன். எப்படி திறப்பேன்? குறிஞ்சி அங்காடி, நெய்தல் அங்காடி, மருதம் அங்காடி, இப்படி எல்லாத்தையும் திறந்து மக்களுக்கு அங்க அரிசி விற்பேன், பருப்பு விற்பேன், எல்லாம் கொடுப்பேன். வெள்ளச்சீனி தர மாட்டேன், கருப்பட்டி தருவேன், நாட்டு சக்கரை தருவேன், மொந்த வெள்ளம் தருவேன். அது இலவசமா போடுவேன். பசிங்கிற வார்த்தையே என் பரம்பரைக்கே இல்லாத ஒழிச்சு விட்டுருவேன். 23 கோடி மக்கள் இரவு உணவு இல்லாம உறங்க போறார்கள் என்று நாட்டின் ஆட்சியாளர்களே சொல்றாங்க. பல லட்சக்கணக்கான குழந்தைகள் ஊட்டச்சத்து இல்லாத நோஞ்சான்களாக சோகை நோய் வச்சு வாழ்கிறார்கள் என்று ஆட்சியாளர்களே சொல்கிறார். இந்த நிலையிலிருந்து என் மக்களை மீட்க காக்க நினைக்கிறோம். அதை நல்லா கவனத்துல வச்சுக்கணும். உலகத்துக்கு சோறு போடுற ஒரு இனக்கூட்டமாக நம்ம வர்றோம். பாரத போர் நடக்கும்போது அந்த போரில் காயம்பட்ட மக்களுக்கும் போர் வீரர்களுக்கும் வண்டி வண்டியாக சோறாக்கி போட்டவன் நமது பாட்டன் பெருஞ்சோற்றுதை இளஞ்சேரலாதன் என்பதை நீ மறந்துடக்கூடாது. அப்படி உலகம் புறா வாழ்கிற மக்களுக்கு சோறும் நீரும் கொடுக்கிற ஒரு இன மக்களாக நாம் மாற வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளணும். எனவே அறிவார்ந்த எனது தமிழ் சொந்தங்கள், என் அன்பிற்குரிய தம்பி தங்கிகள், ஒரு வலிமை மிக்க வளமையான தமிழ் சமூகமாக இதை மாற்றி படைக்க காத்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் பிள்ளை நான் பேசிய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு என் தம்பிகள் எழுதி வைத்ததை போல இது மற்றொரு அரசியல் கட்சி அல்ல, ஒரு மாற்று அரசியல் புரட்சி. இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு இந்த கட்சியிலே இணைந்து இதை ஒரு பேராற்றல் கொண்ட அரசியல் வலிமையாக மாற்றணும். ஒவ்வொரு சிக்கலாக தீர்க்கணும். கச்சத்தீவு மீட்பு என்பது இவர்கள் நடத்த மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள். தமிழ் வழக்காடு மொழியாவதோ ஆட்சி மொழியாவதோ இவர்கள் ஆட்சி காலங்களில் நடக்காது. நாம் நடத்தி காட்ட வேண்டும். அதற்கு நாம் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். எனவே அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்ற புரட்சியாளர்கள் அம்பேத்கரின் புரட்சி மொழிகளை மனதில் வைத்துக் கொண்டு செயலாற்றுங்கள். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் என் புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். Naam Tamilar.